Hi friends, welcome to my channel. எடுத்ததும் செடி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது சங்குப்பூ செடி தாங்க. நம்ம நீல கலர் இருக்கு இல்லையா, அதுதாங்க. இது நான் ஒரு அஞ்சு நாள் போல் இந்த பூ வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூ அளவு பூத்துதுங்க. அதை நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ரெசிபி நம்ம மாதம்பட்டி ஐஸ்வர்யா நம்ம ஆக்டர் சின்ன ஜெயந்தோட மகா மேரேஜில் செஞ்சிருந்த நம்ம சங்குப்பூ தேங்காய் பால் தாங்க. எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்க இந்த வீடியோ உள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு இது ஒரு அஞ்சு நாள் போல் சேர்த்த சங்குப்பூ தாங்க. நல்லா காய வச்ச பிறகு பாருங்கள், ஒரு இப்போ காய வைக்கும்போது பிளேட் ஃபுல்லாக அந்த போல் இருந்தது. நல்லா காஞ்சது நல்லா சருகான போல் ஆயிடுச்சு. அப்போ பாருங்கள், அந்த பிளேட்டில் இருக்கிற இடமே தெரியல. இப்போ பாருங்கள், அதில் ஒரு இருபத்தஞ்சி பூ அளவு இருக்குது. இப்போ வாங்க நம்ம எப்படி ரெசிபி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து பெஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து நம்ம சங்குப்பூ டீ போட்டு குடிப்போம் இல்லையா, அதை நம்ம ஹாட் வாட்டரில் நம்ம இது பண்ணிப்போம். சில இதில் வந்து தேங்காய் கூட பச்சையாக போட்டு அரைக்கக்கூடாதுங்க. சில ஐட்டத்தை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்ணும், சிலது வந்து இப்படி காய வச்சு சாப்பிட்ணும்னு சில தன்மைகள் இருக்கு இல்லையா, சிலதோட சேர்க்கும் போது. இப்போ நம்ம தேங்காய் பா தேங்காவோட சேர்க்கும் போது இந்த சங்குப்பூவை இது மாதிரி காய வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கணும். அதுக்கு இல்லாமல் இப்போ நமக்கு சங்குப்பூ நல்லா சீசன் நல்லாவே எல்லா இடத்துலையுமே பூக்குது இல்லையா. இந்த சீசனில் இந்த மாதிரி நம்ம பறித்து நம்ம காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம கிடைக்காத சமயத்தில் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் துருவல் கூட ஒரு பத்து சங்குப்பூ போல் போட்டுட்டு ஒரு ஏலக்காய். இப்போ நான் வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை தாங்க சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ நான் இதில் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன் அப்படிங்கிறதால இதில் நமக்கு வந்து அந்த அளவு நமக்கு ப்ளூ கலர் நல்லா டார்க்காலாம் நமக்கு தெரியாது, லைட்டாக தான் இருக்கும். இன்னும் கருப்பட்டி நம்ம வெல்லம் எது சேர்த்தாலும் சரி அதை போல தான் இருக்கும். லைட்டாக ஒரு ப்ளூ ஷேடாக இருக்கும். இதுவே நம்ம ஹாட் வாட்டரில் நம்ம போடும்போது பாருங்கள் நல்லா ஒரு டார்க் வரும். இதுவே நம்ம காய வச்ச பிறகு பார்த்தா இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி கிடைக்கிற சமயம் நம்ம பூவை காய வச்சு ஸ்டோர் பண்ணிட்டா கூட பூ நம்ம கிடைக்காத சமயம் ஹாட் வாட்டரில் ஃப்ரெஷ்ஷாக போட்டு நம்ம டீ குடிக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி காஞ்ச பூவை போட்டோம்னா அப்போ நமக்கு அந்த ஹாட் வாட்டரோட அந்த பூ ரியாக்ட் பண்ணும்போது நமக்கு நல்லா ஒரு டார்க் ப்ளூ வரும். இது வந்து தேங்காய் கூட நம்ம அப்படியே போட்டு காஞ்ச பூ தாங்க போட்டு அரைக்கணும் கண்டிப்பாக. அதை போல் அரைக்கும் போது தான் அதோடைய மகத்துவம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். பொதுவாகவே தேங்காய் பா தேங்காவே நம் தேங்காய் பாலே நமக்கு வயிற்று புண்ணு ஆற்றத்தன்மை அதிகம் உள்ளது. அது கூட இந்த சங்கு பூவும் சேர்த்து நம்ம செய்யும் போது நமக்கு குடல் ஆரோக்கியமாக நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் தேங்காய், அடுத்தது கொஞ்சமாக நான் ஏலக்காயும் போட்டுட்டு அடுத்தது இதில் சேர்க்க போகிறது ஒயிட் சுகர் தான். அதே போல் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அந்த அளவு சங்குப்பூவும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு கொஞ் நான் வந்து கொஞ்சமாக வந்து இதில் ஒரு சுக்கு தட்டி நான் போட்டிருக்கேன். சுக்கு போட்டு அரைச்சி குடிக்கும்போது இன்னுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு பொதுவாகவே நமக்கு பொதுவாகவே இந்த சங்குப்பூ வந்து நமக்கு நமக்கு கிடைக்கிற அந்த பொருள் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுவே வெளிநாட்டெலாம் பாருங்கள், இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு blue டீன்ற பேரில் இது எல்லாருமே க நமக்கு குடிச்சிட்டு இருக்காங்க. உடல் ஆரோக்கியம், ஏன்னா இதில் ஆன்டிஆக்ஸிடன்ட் அதிகம் இருக்கு இல்லையா. ஏற்கனவே நமக்கு வெய்ய நாளில் இதில் சர்பத் எப்படி போடலான்ற ரெசிபியுமே நான் ஏற்கனவே இதில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நாட்டு சக்கரை போட்டு அரைச்சதோட ஒயிட் சுகர் போட்டு அரைக்கும் போது நமக்கு லைட்டாக ஒரு ப்ளூ கலர் நல்லாவே வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு லைட்டாக தான் இருக்கும், அந்த அளவு டார்க்னஸ் கிடைக்காது. ஆனால் நமக்கு குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீசன் நமக்கு நீங்கள் கண்டிப்பாக காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு சமையல் செய்யும் போதுமே நம்ம சின்னதாக இதை ஆட் பண்ணிக்கும் போது நமக்கு நல்லது. நமக்கு இல்லை நோய் எதிர்ப்பாற்றல் அதிகப்படுத்துகிற தன்மை இந்த சங்குப்பூவுக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டுத்தையும் நான் ரெண்டு கிளாஸ்லையும் ஊற்றி காட்டுறேன். எந்த அளவு உங்களுக்கு ப்ளூ கலர் தெரியுதா இல்லைன்றதை மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது இந்த ஒயிட்டில் போட்டது லைட்டாக ஒரு ப்ளூ ஷேட் அது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அதுக்காக தான் வீடியோ கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை போல் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது லைட்டாக ஒரு டிஃப்ரெண்ட், நம்ம நாட்டு சக்கரை ஒயிட் சுகர்ன்றது போது தான். இதை போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.